எல்லோருக்கும் வணக்கங்க. என்னன்னா உடல் ஆரோக்கியமாக இருப்பதற்கு தினந்தோறும் குளிப்பது முக்கியம் போல நான்கு நாட்களுக்கு ஒரு முறையாவது எண்ணெய் தேய்த்து குளிப்பது அவசியங்க. இதில் கோடை காலம்னா வாரம் இரண்டு முறையும், மழைக்காலம்னா வந்து வாரம் ஒரு முறையும் எடுத்துக்கொண்டால் போதுங்க. இந்த எண்ணெய் குளியலை வந்து ஆண்கள் வந்து புதன் மற்றும் சனிக்கிழமைகளிலும், பெண்கள் வந்து செவ்வாய் மற்றும் வெள்ளிக்கிழமையிலும் எடுக்கிறது தான் நல்லதுங்க. கிழமை வாரியாக பார்த்தீங்கன்னா என்னென்ன கிழமையில எண்ணெய் தேய்த்து குளிக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஞாயிற்றுக்கிழமையில எண்ணெய் தேய்த்து குளித்தால் அழகு போகும்னு சொல்கிறாங்க. அதே போல் திங்கட்கிழமை குளிச்சிங்கன்னா பொருள் சேருங்க. அதே போல் செவ்வாய்க்கிழமை ஆண்கள் எண்ணெய் தேய்த்து குளித்தால் குடும்பத்திற்கு ஆகாதுன்னு சொல்லுவாங்க. புதன்கிழமை வந்து கல்வி வளருங்க. வியாழக்கிழமை வந்து செஞ்சிங்கன்னா அறிவு வந்து மந்தமாயிடும்னு சொல்கிறாங்க. வெள்ளிக்கிழமை குளித்தா புகழ் உண்டாகும்னு சொல்கிறாங்க. சனிக்கிழமை சகல சம்பத்தும் உண்டாக்கும்னு சொல்லுவாங்க. எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறது ஆண்கள் வந்து வெள்ளிக்கிழமை குளிக்கக்கூடாது. அதே போல் சனிக்கிழமை வந்து கண்டிப்பாக வச்சு குளிச்சுட்டு இருப்பாங்க அந்த காலத்துலலாம். அந்த சனிக்கிழமை வந்து குளிக்கும்போது வந்து எண்ணெய் தேய்ச்சிட்டு ஆண்களோ குழந்தைகளோ வந்து ஊற வச்சுட்டு போய் வெந்நீரில் குளிக்காமல் வந்து குளிர் நீரில் குளிச்சிட்றதுனால தான் சளி பிடிக்குதுங்க. அதை தவிர்த்துறது நல்லதுங்க. எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறீங்களா அன்னைக்கு வந்து உடம்பு வந்து ஜில்லுன்னு ஆகிடும் இல்லையா? அந்த டைமில் வந்து குளிர்ச்சியான பானம் உணவுலாம் சாப்பிடக்கூடாது. அதே போல் வந்து செரிமானத்தை தாமதமாக்கும் உணவுகளையும் எடுத்துக்காதீங்க. எண்ணெய் தேய்த்த அன்று வந்து அசைவ உணவும் சாப்பிடாம இருக்கிறது தான் நல்லதுங்க. அதே போல் என்ன சொல்லுவாங்கன்னா அன்னைக்கு வந்து உடலுறவும் வச்சுக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. சைனஸ் தொந்தரவு இருக்கவங்க வந்து எண்ணெய் தேய்த்து குளிக்க வேண்டாங்க. இரண்டுக்கு வயதுக்கு உட்பட்ட குழந்தைகளை எண்ணெய் தேய்த்து குளிப்பாட்டும் போது மூக்கு வழியாக காது வழியாக எண்ணெய் உள்ளே போய்விடும் அபாயம் இருக்குது. அதனால் பார்த்து கேர்ஃபுல்லாக பண்ணணுங்க. ஜாதக ரீதியாக நம்ம பார்த்தோம்னா சனி கிரகத்துக்கும் எண்ணெய்க்கும் தொடர்பு இருக்குது இல்லையா? சனி கிரகத்தினால் ஏற்படும் பாதிப்புகளை வந்து எண்ணெய் தேய்த்து குளிப்பதால் தவிர்க்கலாம்னு சொல்கிறாங்க. அதே போல் வந்து நல்லெண்ணெயில் மகாலட்சுமி இருக்கிறதுனால மகாலட்சுமி அருள் வந்து பரிபூர்ணமாக கிடைக்க சுக்கிரன் துணை புரிவாருங்க. சுக்கிரனால் ஏற்படும் முடி கொட்டுறது கூட எண்ணெய் தேய்ச்சி குளிக்கும் பொழுது நின்று நன்றாக வளருங்க. முன்னோர்கள் பாருங்க, ஒன்னொன்னுக்கும் சம்மந்தம் இருக்கனால தான் வழி வழியே இதெல்லாம் செஞ்சுட்டு வந்திருக்காங்க. நல்லெண்ணெயில் வந்து மகாலட்சுமி இருக்கிறதோடங்க மகாலட்சுமி அருள் கிடைக்கிறதோட வந்து புதன் கிரகத்துக்கு அதிபதியான விஷ்ணு இருக்கார் இல்லையா, நாராயணனும் ஓடி வந்து அருள் புரிவதால் வந்து புதன் கிரகத்தால் ஏற்படும் சரும நோய், நரம்பு நோய்கள்லாம் பாதிப்பு வராதுங்க. அதான் சொல்லுவாங்க இல்லைங்களா, எண்ணெய் தேய்ச்சி குளிச்சா நரம்பு நோயெல்லாம் கூட விட்டுடும்னு சொல்லிட்டு. இதுதாங்க ஜோதிட ரீதியாக காரணங்க. அடுத்து வந்து என்ன பார்த்தீங்கன்னா சூரியன் மற்றும் செவ்வாயால் ஏற்படும் உடல் உஷ்ணம் வந்து கண்டிப்பாக நீங்கிடுங்க.
என்னென்ன பயன் பார்த்தீங்கன்னா, எண்ணெய் தேய்த்து குளிப்பேன், உடல் சூடு வந்து தணிஞ்சிடும், உடலுக்கு உற்சாகத்தையும் சருமத்துக்கு வந்து பொலிவையும் கிடைக்கும் இல்லைங்களா, சைனிங் கிடைக்கும். அப்புறம் மன அழுத்தம், படபடப்பு நீங்கி மன அமைதி கிடைக்குங்க. பொடுகு நீங்கும், தலைமுடி வந்து நன்கு கருப்பாக வளருங்க. அப்புறம் வந்து இரைப்பு, இளைப்பு நோய், மூக்கடைப்பு, உடலில் ஏற்படும் நாற்றம், அதிக வியர்வை இதெல்லாம் வருவது வந்து குறைய ஆரம்பிக்குங்க. தலை முழங்கெல்லாம் உறுதி அடையுங்க. என்னங்க எண்ணெய்க்கும் தலைக்கும் இதுக்கெல்லாம் சம்மந்தம் இருக்கா? கண்டிப்பாக இருக்குங்க. தலைவலி, பல்வலி இதெல்லாம் குறையுங்க. அடுத்து வந்து வேனல் கட்டி இருக்கும் இல்லையா, கொப்பளங்கள், அதெல்லாம் வேர்க்குரு போன்றவையெல்லாம் ஏற்படாமல் உடம்பு வந்து ஆரோக்கியமாக இருக்குங்க. வாரத்துக்கு ஒரு முறையாவது அட்லீஸ்ட் எண்ணெய் தேய்ச்சி குளித்து பயன் பெறுவோங்க.